T20 world cup செம்மையாக போய்கிட்டு இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். ஒவ்வொரு மேட்சுமே த்ரில்லிங்காக தான் போய்கிட்டு இருக்குது. ஆனால் ஹை ஸ்கோரிங் த்ரில்லர் மேட்ச் இல்லை, எல்லாமே லோ ஸ்கோரிங் த்ரில்லர் மேட்ச் தான். ஐபிஎல்லில் நம்ம பார்த்தா 200 250 இஷ்டத்துக்கு அடிச்சுக்கிட்டு இருந்தாங்க. ஸோ அது ஒரு மாதிரி கடைசியில் டல்லாகிற மாதிரி ஆயிடுச்சு. ஏன்னா அவ்வளோவா இன்ட்ரெஸ்டிங்காக இல்லை. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம செகண்ட் ஹாஃபில் தான் ஐபிஎல்லையே லோ ஸ்கோரிங் கேம் வந்துச்சு. அந்த மேட்ச்லாம் கொஞ்சம் த்ரில்லிங்காக இருந்துச்சு. பட் இந்த வேர்ல்டு கப்பில் எல்லா மேட்சுமே லோ ஸ்கோரிங்காக இருக்குது. இந்த மேட்சும் அப்படி தான். பங்களாதேஷ் ஜெயிக்க வேண்டிய மேட்சை தோத்துட்டாங்கன்னு தான் சொல்லணும். ஏன்னா சவுத் ஆஃப்ரிக்கா 112க்கெலாம் ரெஸ்ட்ரிக்ட் பண்ணிட்டாங்க. பட் இருந்தாலும் ஈஸியாக ஜெயிக்க வேண்டிய மேட்ச்சு கடைசியில் மஹமதுல்லா நின்று அடிச்சிருப்பார். கடைசி ஒரு அவுட் ஆகிட்டனால மேட்சை தோத்துட்டாங்க. ஸோ செம்ம மேட்ச்சு, செம்ம த்ரில்லிங்காக போச்சு. கேசவ் மகராஜ் செம்மையாக போட்டார் லாஸ்ட் ஓவர். ஒரு ஸ்பின்னர் 13 ரன்னை டிஃபெண்ட் பண்ணி 11 ரன்னை டிஃபெண்ட் பண்ணி 4 ரன்னில் மேட்சை ஜெயிச்சிருக்காருன்னா பெரிய விஷயம். சவுத் ஆஃப்ரிக்கா செம்ம வின்னு. கேசவ் மகராஜ் செம்மையாக பவுலிங் போட்டார். இதுதான் நீங்கள் நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் இருக்கீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்.